Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அருமையான ஒரு லஞ்ச் ரெசிபி தான். அதுவும் ரொம்ப சிம்பிளாக சுவையாக இருக்கக்கூடிய லஞ்சு தான் செய்ய போகிறோம். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு சாதமும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்ன சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாழைக்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம மல்லி சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மல்லி சாதத்துக்கும் வாழைக்காய் ஃப்ரைக்கும் ரொம்பவே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். மல்லி சாதம் நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. இந்த வே கா இந்த வெயில் நேரங்களில் மல்லி சாதம் செஞ்சு நம்ம சாப்பிடும்போது வயிறு கொஞ்சம் குளிர்ந்தாலும் இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. கொஞ்சமாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கிறிஸ்பியானால் போதும், நிறம் மாறுற அளவுக்கு வதக்க வேண்டாம். நான் இன்றைக்கி மூணு வாழைக்காய் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ம லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி காய் வேக வைக்க போகிறதில்ல. நம்ம அந்த இருக்கிற அந்த ஆயிலே தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி வாழைக்காய் ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு வித்தியாசமான ஒரு கிறிஸ்பியான ஒரு டேஸ்ட் இருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க. வாழைக்காய் தண்ணியில் போட்டு நம்ம கருத்து போகாமல் இருக்கிறக்காக கல்லுப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணியில் நம்ம வாழைக்காய் கட் பண்ணி போட்டோன்னா கருத்து போகாது. ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் தான் நான் சேர்த்துருக்கிறேன். சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் எதுக்காகனா வாழைக்காய் வாய்வு பொருள்னு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு செய்யும்போது நமக்கு அந்த வாய்வு தன்மை உடம்புல சேராது. நல்லா ஒன்று போல் பிரட்டி விடுங்க. இது மல்லி சாதத்துக்கு மட்டும் இல்லை, தயிர் சாதத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷன் இந்த வாழைக்காய் வறுவல். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சே முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க.
நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகாத்தூள் சேர்க்கும்போது வாழைக்காய் முக்கால் பதம் வெந்திருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி காரல் தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நல்லா முக்கால் பதம் வாழைக்காய் வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்க்க சொன்னேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போது அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டாச்சு. நல்லா மீடியம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போது ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அந்த மசாலாக்களோட பச்சை வாசம் போக நல்லா வாழைக்காயும் கிறிஸ்பியாக வெந்துடும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது சூப்பராக மணமாக இருந்தது. ஒன்று போல் கிளறி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது தான் நமக்கு அடி பிடிக்காமல் சூப்பர் டேஸ்ட்டாக வருங்க. பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லி சாதம் ரெடி பண்ணிடலாம் வாங்க. நான் இன்றைக்கி மல்லி சாதம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் தண்ணி கொதிக்க விட்டுருக்குறேன். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா அரைக்கட்டு மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாம். இது எதுக்காக அப்படின்னா அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக தான். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து நீங்கள் சாப்பாடு கிளறும் போது எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த கலர் வந்து சாப்பாட்டில் மாறாது. நம்ம கொதி இலைகளை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு கலர் கிளறு கிளறி விட்டுட்டு த இப்போ வடிச்சிடலாம். வடிகட்டியில் நம்ம வடிச்சிடலாம். பாருங்கள், மல்லி இலையை வடித்தாச்சு. இப்போ வடித்த இந்த சூடாக இருக்கிற மல்லி இலை மேலே நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஆறுன தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி கிளறி விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போது இது மல்லி இலையை நம்ம அரைக்க போகிறோம். மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இதோட இந்த மல்லி இலையும் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாதம் வடித்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் குக்கர்லேருந்து சாப்பாடை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் அல்லது ஆயில் விட்டு நல்லா கிளறி விட்டு ஆற வைங்க. அப்போது சாப்பாடு ஒன்று போ ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இப்போ ஆயிலும் நெய்யும் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே லைட்டாக அந்த கிறிஸ்பியானா போதும், நிறம் மாறணுங்கிற அவசியம் இல்லை. வரமிளகா சேர்க்குறது உங்களோட ஆப்ஷனல் தான். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்து நம்ம அரைச்சிருக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே எல்லாமே ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துடலாம். நம்ம அரைக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சா போதும். ரொம்ப தண்ணி அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துடுங்க. ஏற்கனவே நம்ம தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் கொத்தமல்லி இலைகளை சேர்த்து எடுத்ததுனால உங்களுக்கு பச்சை வாசனைங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது. பாருங்கள், நிறம் மாறாமல் எவ்வளோ அழகாக பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்காக தான் நம்ம அந்த சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறது. இப்போ அந்த தண்ணியில் அந்த ம நம்ம அரைச்ச பேஸ்ட்லேருந்து தண்ணி பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி எலுமிச்சை பழசாறு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் சாதத்தில் சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்து தான் வடிக்கிறோம். அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் வதக்கினேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்ச சாப்பாடை இதோட சேர்த்துடலாம். நம்ம கிளறும்போது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கணும். அப்போ தான் நேரம் ஆக ஆக உங்களுக்கு அந்த சாப்பாடு வந்து அந்த பேஸ்டெல்லாம் அப்சர்வ் பண்ணி சூப்பராக சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பாட்லேயும் அந்த உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து அந்த மல்லி இலையோட ஃப்ளேவரும் சேர்ந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய மல்லி சாதமும் வாழைக்காய் வறுவலும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.